புலம்பெயர் மக்களை கட்டுப்படுத்த கனடாவின் சமீபத்திய நடவடிக்கைகள் பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டு மாணவர்களுக்கு பாதகமான விளைவை ஏற்படுத்தக்கூடும் என்ற அச்சம் வெளியாகியுள்ளது. இது வேலை மற்றும் வதிவிட அனுமதிக்கு விண்ணப்பிப்பவர்களையும் எதிர்மறையாக பாதிக்கும் என்றே கூறப்படுகின்றது. இந்த புதிய விதிகள் பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து நடைமுறைக்கு வந்துள்ளன. மேலும் கனேடிய எல்லை அதிகாரிகளுக்கு மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோரின் விசா நிலையை எந்த நேரத்திலும் மாற்றுவதற்கு தடையற்ற அதிகாரங்களை வழங்குகின்றன. புதிய குடிவரவு மற்றும் அகதிகள் பாதுகாப்பு விதிமுறைகளின் கீழ் கனேடிய எல்லை பணியாளர்கள் தற்காலிக வதிவிட ஆவணங்களை மறுக்க அல்லது நிராகரிக்க தற்போது அதிகாரம் பெற்றுள்ளன. அதாவது பணி அனுமதி மற்றும் மாணவர்கள் விசாக்கள் உள்ளிட்ட அத்தகைய ஆவணங்களை தற்போது எல்லை அதிகாரிகள் ரத்து செய்யலாம். இருப்பினும் அனுமதி மற்றும் விசாக்களை நிராகரிக்க சில வழிகாட்டுதல்கள் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் அங்கீகரிக்கப்பட்ட தங்கியிருக்கும் காலம் முடிவடைந்தவுடன் அந்த நபர் கனடாவை விட்டு வெளியேறுவார் என்று ஒரு அதிகாரி நம்பவில்லை என்றால் அவர்கள் கனடாவில் தங்கியிருக்கும் போது கூட அவர்களது அனுமதியை நிராகரிக்கலாம் அல்லது ரத்து செய்யலாம். இந்த புதிய விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளன. மேலும் பல்லாயிரக்கணக்கான சர்வதேச மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் இதனால் பாதிக்கப்படலாம். இந்திய மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் சட்டப்பூர்வ குடியேற்றவாசிகளுக்கு மிகவும் விருப்பமான இடமாக கனடா உள்ளது. அரசாங்க தரவுகளின்படி தற்போது கனடாவில் உயர்கல்வியை தொடரும் மாணவர்கள் மட்டும் நான்கு தசம் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான இந்திய பிரஜைகள் கொண்டுள்ளனர். ஒரு மாணவர், தொழிலாளர் அல்லது புலம்பெயர்ந்தோர் நிராகரிக்கப்பட்டால் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். அத்தகைய நபர் ஏற்கனவே கனடாவில் படித்து பணிபுரியும் அல்லது வசிக்கும் போது அனுமதி ரத்து செய்யப்பட்டால் குறிப்பிட்ட திகதிக்குள் நாட்டை விட்டு வெளியேறும்படி அவர்களுக்கு அறிவுறுத்தப்படும். பிரான்சின் மார்ச்சே நகரில் அமைந்துள்ள ரஷ்ய தூதரகத்தின் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது பற்றி டாஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்ட செய்தியில், தூதரக பூந்தோட்ட பகுதியில் இனந்தெரியாத சிலர் இரண்டு குண்டுகளை வீசி சென்றுள்ளனர் என தெரிவித்துள்ளது. அந்த பகுதியில் கார் ஒன்று நின்றிருந்தது. அது வேறொரு பகுதியில் இருந்து திருடப்பட்டது என கூறப்படுகின்றது.
எனினும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இது பற்றி ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா யகரோவா கூறும்போது, மார்ஷே நகரில் அமைந்த ரஷ்ய தூதரகத்தின் மீது நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் பயங்கரவாத தாக்குதலின் அறிகுறியாகும். இது பற்றி பிரான்ஸ் உடனடியாக முழு அளவிலான விசாரணை மேற்கொள்ள வேண்டும். ரஷ்ய அமைப்புகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் உடனடியாக எடுக்க வேண்டும் என கூறினார். கடந்த வாரம் புதன்கிழமை ரஷ்யாவின் வெளியுறவு நுண்ணறிவு பிரிவு வெளியிட்ட செய்தியில் ஐரோப்பாவில் குறிப்பிடும்படியாக ஜெர்மனி, போல்டிக் மற்றும் ஸ்கேண்டினேவியன் நாடுகளில் உள்ள ரஷ்ய தூதரகங்கள் மீது பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்துவதற்கான சாத்தியங்கள் பற்றி உக்ரைன் அதிகாரிகள் பரிசீலித்து வருகின்றனர் என எச்சரித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரத்திற்கு மேலாகியும் பாப்பரசர் பிரான்சிஸ் ஓய்வில் இருக்கின்றார். ஆனால் சுவாசம் மற்றும் சிறுநீரக கோளாறுகளால் ஆபத்தான நிலையில் இருக்கின்றார் என்று வத்திகான் தெரிவித்துள்ளது. பல்வேறு உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ள அவருக்கு மூச்சுக்குழாயில் அழற்சி, சிறுநீரக பிரச்சினை இருப்பது அண்மையில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து ரோம் நகரிலுள்ள ஜெமலி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக உடனடியாக சேர்க்கப்பட்டார். அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் நிமோனியா பாதிப்பும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சூழலில் பாப்பரசர் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வத்திகான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்ட அறிவிப்பில், புனித தந்தை சுய நினைவுடன் இருந்தாலும் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது. மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதை அடுத்து செயற்கை முறையில் ஆக்சிஜன் செலுத்தப்படுகின்றது. இரத்த அணுக்கள் குறைந்து வருவதால் அதற்கான சிகிச்சையும் தரப்படுகின்றது. அதிக வலியை அவர் அனுபவித்து வருகின்றார் என கூறப்பட்டுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் இன்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கை மூன்றாவது ஆண்டை நிறைவு செய்துள்ள நிலையில் இது தொடர்பான முக்கிய பேச்சுவார்த்தை நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பு ஓவலில் உள்ள அமெரிக்க வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் ஒரு பகுதியாக நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உக்ரைனுக்கு அளிக்கப்படும் நிதி குறித்த ஒரு கருத்தை தெரிவித்தார். உடனே அருகிலிருந்த பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் குறுக்கிட்டு ட்ரம்பின் கருத்தை சரி செய்தார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றது.
அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அதில் ஐரோப்பிய நாடுகள் பணத்தை உக்ரைனுக்கு கடனாக வழங்குகின்றார்கள், அத்துடன் அந்த பணத்தை அவர்கள் திரும்பவும் பெறுகின்றார்கள் என தெரிவித்தார். உடனே குறுக்கிட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன், அப்படியில்லை, சரியாக சொல்வதென்றால் நாங்கள் மொத்த முயற்சியில் அறுபது சதவீதம் செலுத்தினோம் என்று குறிப்பிட்டார். மேலும் உக்ரைனுக்கு வழங்கப்படும் நிதியின் விவரங்களையும் அவர் விளக்கினார். இறுதியில் ட்ரம்ப் எப்படி இருந்தாலும் அவர் பணத்தை திரும்ப பெறுகின்றார்கள், தற்போது நாமும் அதை செய்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்களிலிருந்து உக்ரைனுக்கு ஐந்து பில்லியன் டாலர் நிதியுதவி வழங்கவுள்ளதாக கனடா அறிவித்துள்ளது. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உக்ரைனில் நடைபெற்ற அமைதி மற்றும் பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்களிலிருந்து ஐந்து பில்லியன் உதவியாக வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். உக்ரைனில் போர் தொடங்கி மூன்றாம் ஆண்டை நினைவுகூரும் இந்த மாநாட்டில் ட்ரூடோ மேலும் இருபத்தி ஐந்து லேசான கவச வாகனங்கள், இரண்டு போர் பாதுகாப்பு வாகனங்கள், எஃப் பதினாறு விமான பயிற்சி கருவிகள் மற்றும் ஆற்றல் பாதுகாப்பிற்கான நிதி வழங்குவதற்காக தெரிவித்திருந்தார். உக்ரைன் எந்த விதத்திலும் இந்த போருக்கு காரணமல்ல என்றும் இது ரஷ்யாவின் பேராசையை விரிவுபடுத்தும் நோக்கத்தினால் உருவானது என்றும் ட்ரூடோ கூறினார். அமெரிக்கா உக்ரைனின் பாதுகாப்பு பங்கேற்பு இல்லாமல் ரஷ்யாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவது ஆபத்தானது என்றும் உக்ரைனே இதை முடிவு செய்ய வேண்டும் என்றும் ட்ரூடோ வலியுறுத்தினார். இது ட்ரூடோவின் நான்காவது உக்ரைன் பயணம். மேலும் அவர் லிபரல் கட்சியின் புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் காரணத்தால் இது அவரது கடைசி பயணமாக இருக்கலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான தற்காலிக போர் நிறுத்தம் அமுலில் காணப்படும் நிலையில் இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையினை ஹமாஸ் ரத்து செய்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான தற்காலிக போர் நிறுத்தம் அமுலில் காணப்படும் நிலையில் ஒப்பந்தத்தின் பிரகாரம் ஹமாஸ் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவித்து வருகின்றது. இதற்கு பதிலீடாக இஸ்ரேல் தமது நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்து வருகின்றது. இந்த நிலையில் பணைய கைதிகளில் கொல்லப்பட்ட நான்கு இஸ்ரேலியர்களின் உடலை ஹமாஸ் ஒப்படைத்திருந்தது. கொல்லப்பட்ட இஸ்ரேலியர்கள் நால்வரின் உடல்கள் காசாவின் முக்கிய நகரில் வைத்து செஞ்சிலுவை சங்கம் ஊடாக இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையானது போர் நிறுத்தத்தினை மீறும் செயலாகும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அத்துடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை ஹமாஸ் மீறியுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளதுடன் பணைய கைதிகளை விடுதலை செய்யும் தீர்மானத்தினையும் நிறுத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யாத நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தினை மீறியுள்ளதாக ஹமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. இஸ்ரேலுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட போவதில்லை எனவும் அறிவித்துள்ளது. இதேவேளை போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பு படையினரை தயார் நிலையில் இருக்குமாறு இஸ்ரேல் பிரதமர் உத்தரவிட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.